கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பான ஒரு லேட்டஸ்ட் அப்டேட்டுங்க. விடுபட்டவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. கவனமாக பாருங்கள். குடும்ப உறவுகள் தவறாமல் பார்த்துட்டு நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. இன்னும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குற திட்டத்தை செயல்படுத்த இருக்கிறதாக தகவல் வந்திருக்குதுங்க. செயற்கைக்கோள் தொலைக்காட்சிகளிலே ஒளிபரப்பப்பட்டிருக்குது இந்த செய்தி. அடுத்த மாதம், அதாவது ஆறாவது மாதம் இதற்கான பணி தொடங்கப்படுவதாக தகவல் வந்திருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு எப்படி விண்ணப்பிப்பது, உங்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் என்ன செய்வது, உங்களது விண்ணப்பத்தின் நிலை அறிய என்ன செய்வதுன்னெல்லாம் சொல்லியிருந்தோம். அதற்கான KMUCTங்கிற ஒரு வெப்சைட்டும் கூட உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தோம். அந்த மாதிரி காணொளிகளை பல லட்சம் பேர் பார்த்துட்டு அதில் நிறைய பேர் விடுபட்டுட்டு, அண்ணா எங்கே நாங்கள் இன்னும் அப்ளை பண்ணல, வெளியூர் போயிட்டோம், வெளி மாநிலத்தில் வேலையில் இருந்தோம் அப்படின்லாம் தகவல் சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. வேறு பக்கம் வேலையில் இருக்கிறவங்க நீங்கள் பார்க்க நேரிட்டாலும் அடுத்த மாதம் உங்களது ஏரியாவுக்கு வந்து இந்த விண்ணப்பத்தில் நீங்கள் பூர்த்தி, அதாவது அப்ளை பண்ணி வாங்குறதுக்கான ஏற்பாடுகளை இப்போவே தொடங்கிக்கிங்க. பார்க்குறவங்க நீங்கள் வாங்கியிருந்தாலும் நாலு பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. அவங்களுக்கு வாங்க இந்த காணொளி உதவியாக இருக்கும். ஏன்னா காற்றுள்ள போது தான் தூற்றிக்கொள்ள முடியும். இது தொடர்பான அறிவிப்பு அடுத்தடுத்து அதிகாரப்பூர்வமான தேதிகள் கூட கிடைத்த உடனே நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் உங்கள் பகுதியில் சர்ச் பண்ணிகிட்டே இருங்க. நான் உங்கள் குரு, அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகளுக்காக. நன்றி, வணக்கம் மக்களே.